கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. நாயகனின் பரிசு.
தலைநகரில் ஆதவனின் மீள்வருகை கொண்டாடப்பட்டுக் கொண்டிருந்தபோது கடாரத்தில் ஆதவன் தன் உடலின் இயலாமையுடன் போராடிக் கொண்டிருந்தான். அவன் ஆன்மா மீண்டெழுந்தானும் அவன் உடல் இன்னும் முழுமையாக அவன் கட்டுப்பாட்டிற்கு வரவில்லை. ஆனால் அவன் மனம் முன்பை விட பன்மடங்கு கூர்மையாக வேலை செய்தது. அவன் ஒரு படுக்கையில் இருந்தபடியே ஒரு பெரும் சதிவலையின் கண்ணிகளை ஒவ்வொன்றாக அறுக்கத் தொடங்கினான். அவன் முதல் இலக்கு தலைமை தோட்டக்காரன் ஜெயவர்மன், அந்த பாம்பு மோதிரம் அணிந்த மர்ம மனிதன். சேனாபதி மார்த்தாண்டரே, ஜெயவர்மனை நேரடியாக கைது செய்ய வேண்டாம் என்றான் ஆதவன் தன் படுக்கையில் இருந்தபடியே. அவனை கைது செய்தால் அவன் பின்னால் இருக்கும் சக்திகள் எச்சரிக்கையாகிவிடும். நாம் அவனை பயன்படுத்தி தப்பி ஓடிய சங்கிராமனையும் உண்மையான சீனத்து ஓலையையும் அடைய வேண்டும். ஆதவனின் திட்டம் நுட்பமானதாக இருந்தது. அவன் ஜெயவர்மனின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க தன் மலையக நண்பர்களை பயன்படுத்தினான். தாரோவும் அவன் வீரர்களும் தோட்டக்காரர்களாகவும் அரண்மனை பணியாளர்களாகவும் வேடமிட்டு ஜெயவர்மனை இரவும் பகலும் கண்காணித்தனர். ஜெயவர்மன் தன் மீது சந்தேகம் எழுந்திருப்பதை அறியாமல் தன் வழக்கமாக பணிகளை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் இரவில் யாருக்கும் தெரியாமல் தன் குடிசையிலிருந்து வெளியேறி நகருக்கு வெளியே இருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்வதை தாரோ கண்டுபிடித்தான். அங்கே அவன் புறாக்கள் மூலம் யாருக்கோ செய்திகளை அனுப்பிக் கொண்டிருந்தான். அவன் சங்கிராமனுடன் தொடர்பில் இருக்கிறான் என்று உறுதி செய்தான் ஆதவன். நாம் அவன் அனுப்பும் அடுத்த செய்தியை இடைமறிக்க வேண்டும். அடுத்த சில நாட்கள் அவர்கள் காத்திருந்தனர். ஒருநாள் இரவு ஜெயவர்மன் மீண்டும் ஒரு செய்தியை புறாவின் காலில் கட்டி அனுப்பியபோது தாரோவின் வீரர்கள் அந்த புறாவை ஒரு வலையை வீசி பிடித்தனர். அந்த ஓலையில் சங்கேத மொழியில் எழுதப்பட்டிருந்தது. ஆதவன் தன் பயிற்சியின் போது கற்றிருந்த சங்கேத மொழியை பயன்படுத்தி அதை உடைத்தான். அந்த செய்தி சங்கிராமனுக்கு எழுதப்பட்டது. கதிரவன் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறான். ஆனால் அவன் முடமாகிவிட்டான். வைத்தியச்சி அவனை பாதுகாத்து வருகிறாள். உண்மையான ஓலை சீன கோயிலில் பத்திரமாக இருக்கிறது. நீங்கள் கருடன் தீவில் தயாராக இருங்கள். சோழப் படைகளின் கவனம் திசை திரும்பியதும் நான் ஓலையுடன் அங்கே வருகிறேன். அதை வைத்து சீன பேரரசரிடம் உதவி கோரலாம். இந்த செய்தி ஆதவனின் பல சந்தேகங்களுக்கு விடை தந்தது. ஜெயவர்மன் தான் சங்கிராமனின் முக்கிய ஒற்றன். உண்மையான ஓலை செம்பியன் சொன்னது போல சீன கோயிலில்தான் இருக்கிறது. இப்போது நாம் ஜெயவர்மனை பிடிக்க வேண்டிய நேரமல்ல, அந்த ஓலையை கைப்பற்ற வேண்டிய நேரம் என்றான் ஆதவன். அவன் தன் அடுத்த திட்டத்தை வகுத்தான். அதே சமயம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆதவனின் வீரதீர செயல்களும் அவன் அடைந்த துன்பங்களும் முல்லையின் மருத்துவ அற்புதமும் ஒரு காவியம் போல பரவியிருந்தன. மாமன்னர் ராஜேந்திர சோழர் ஆதவனின் தியாகத்தாலும் முல்லையின் துணிச்சலாலும் மிகவும் நெகிழ்ந்து போயிருந்தார். அவர் ஒரு நாள் அரசவையை கூட்டினார். அங்கே வைத்தியர் ஆத்ரேய பட்டரை அழைத்து அவருக்கு பொன்னும் பொருளும் பரிசளித்தார். வைத்தியரே, நீர் சோழ தேசத்திற்கு ஒரு சிறந்த மருத்துவரை மட்டும் தரவில்லை, ஒரு வீர தேவதையையும் தந்திருக்கிறீர். உம் மகள் தன் காதலனின் உயிரை மீட்டதன் மூலம் சோழ தேசத்தின் ஒரு பெரும் சொத்தை மீட்டுக் கொடுத்திருக்கிறாள் என்று புகழ்ந்தார் மன்னர். பின்னர் அவர் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். என் அருமை அமைச்சர்களே, படைத்தலைவர்களே, ஆதவன் தன் உடல் நலம் தேறி தலைநகர் திரும்பியதும் அவனுக்கு சோழ தேசத்தின் மிக உயர்ந்த பட்டங்களில் ஒன்றான தென்னவன் தமிழவேள் என்ற பட்டம் வழங்கப்படும். மேலும் அவன் நம் சிறப்பு ஒற்றர் படையின் தளபதியாக நியமிக்கப்படும். அவனுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்திலேயே ஒரு பெரிய மாளிகையும் நிலங்களும் பரிசாக வழங்கப்படும். இந்த அறிவிப்பு அரசவையில் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றது. ஒரு சாதாரண கடலோடி தன் திறமையால் தேசத்தின் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்வது சோழ தேசத்தின் நியாயமான ஆட்சிக்கு ஒரு சான்றாக பார்க்கப்பட்டது. ஆனால் மன்னரின் அடுத்த அறிவிப்புதான் அனைவரையும், குறிப்பாக முல்லையின் தந்தை ஆத்ரேய பட்டரை அதிர்ச்சியிலும் ஆனந்தத்திலும் ஆழ்த்தியது. மேலும் என்றார் மன்னர், ஆதவன் என் மகனைப் போன்றவன். அவன் வாழ்க்கையை அவன் விரும்பியபடியே அமைத்துக் கொடுப்பது என் கடமை. ஆதவனுக்கும் வைத்தியர் ஆத்ரேய பட்டரின் மகள் முல்லைக்கும் அவர்கள் தலைநகர் திரும்பியதும் என் தலைமையில் அரச மரியாதையுடன் திருமணம் செய்து வைக்கப்படும். இது என் ஆணை. அரசவையே கரவொளியால் அதிர்ந்தது. ஆத்ரேய பட்டர் தன் காதுகளையே நம்ப முடியாமல் ஆனந்த கண்ணீருடன் மன்னரின் கால்களில் விழுந்து வணங்கினார். தன் மகளின் காதல் ஒரு மன்னனாலேயே அங்கீகரிக்கப்பட்டு அரச மரியாதையுடன் நிறைவேறப் போகிறது என்பதை எண்ணி அவர் மனம் பூரித்தது. இந்த செய்தி கடாலத்திலிருந்த ஆதவனுக்கும் முல்லைக்கும் சேனாபதி மார்த்தாண்டனால் அனுப்பப்பட்டது. அந்த ஓலையை படித்தபோது முல்லையின் கன்னங்கள் வெட்கத்தால் சிவந்தன. அவள் தன் காதலுக்கு கிடைத்த இந்த மாபெரும் அங்கீகாரத்தை எண்ணி அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். ஆதவன் அந்த ஓலையை படித்தபோது அவன் உதடுகளில் பல நாட்களுக்குப் பிறகு ஒரு உண்மையான புன்னகை மலர்ந்தது. அவன் வாழ்க்கை அவன் கனவிலும் நினைக்காத உயரத்திற்கு செல்லப் போகிறது. அவன் காதல் ஒரு சரித்திரமாக மாறப்போகிறது. ஆனால் அவன் அந்த புன்னகையை ஒரு நொடியில் அடக்கிக் கொண்டான். அவன் கண்கள் மீண்டும் கூர்மையடைந்தன. இந்த மகிழ்ச்சி, இந்த அங்கீகாரம் எல்லாம் என் கடமை முடிந்த பிறகுதான் என்றான் அவன் தனக்குள். என் எதிரிகள் இன்னும் அழிக்கப்படவில்லை. என் தேசத்தின் மீதான அச்சுறுத்தல் இன்னும் விலகவில்லை. முதலில் நான் இந்த கடமையை முடிக்க வேண்டும். அதன் பிறகுதான் என் காதலுக்கும் என் பரிசுக்கும் நான் தகுதியானவனாவேன். நாயகனுக்கு அவன் தேசத்தின் மன்னன் ஒரு பெரும் பரிசை அறிவித்திருந்தான். ஆனால் அந்த நாயகன் தன் பரிசை பெற்றுக்கொள்ளும் முன் தன் இறுதி வேட்டையை வெற்றிகரமாக முடிக்க வேண்டியிருந்தது. அவன் பார்வை இப்போது அந்த பழைய சீன கோயிலின் மீது பதிந்திருந்தது. அங்கே ஒரு சிரிக்கும் புத்தர் சிலைக்கு பின்னால் ஒரு பேரரசின் தலைவிதியை மாற்றக்கூடிய உண்மையான சீனத்து ஓலைகள் அவனுக்காக காத்திருந்தன.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. வீரசேகரனின் இறுதி ஆட்டம்.
கடாரத்தில் ஆதவன் தன் இறுதி வேட்டைக்கு தயாராகிக் கொண்டிருந்தபோது, கங்கை கொண்ட சோழபுரத்தில் துரோகிகளுக்கான இறுதி விசாரணைக்கான மேடை தயாராகிக் கொண்டிருந்தது. கடாரப் போரில் கைதான வீரசேகரனும் ஸ்ரீவிஜய மன்னன் சங்கிராமனும் மற்ற சதிகாரர்களும் தலைநகரின் இருட்டறைச் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். படைத்தலைவர் இராஜசிம்மரும் தன் மாளிகைச் சிறையில் தன் தலைவிதியை எதிர்பார்த்து காத்திருந்தார். மாமன்னர் ராஜேந்திர சோழர் இந்த தேசத்துரோக வழக்கை சாதாரண நீதிமன்றத்தில் விசாரிக்க விரும்பவில்லை. அவர் சோழ தேசத்தின் மிக முக்கிய அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், வித்வான்கள் மற்றும் அண்டை நாட்டு தூதர்கள் அடங்கிய ஒரு சிறப்பு விசாரணை அவையை கூட்டினார். சோழ தேசத்திற்கு எதிராக சதி செய்தால் அது யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை உலகுக்கு உணர்த்த விரும்பினார். விசாரணை நாள் வந்தது. அரசவையின் பிரதான மண்டபம் ஒரு நீதிமன்றமாக மாறியிருந்தது. மன்னர் தலைமை நீதிபதியின் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். அவருக்கு கீழ் மற்ற அவை உறுப்பினர்கள் அமர்ந்திருந்தனர். முதலில் படைத்தலைவர் இராஜசிம்மர் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டார். அவர் தன் கம்பீரத்தை இழந்து கூனி குறுகி நின்றார். தன் மகன் செய்த துரோகத்திற்கு துணை போன குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டது. இராஜசிம்மரே என்றார் மன்னர். அவர் குரல் இரும்பைப் போல ஒலித்தது. நீர் சோழ தேசத்தின் உப்பை தின்று அதன் புகழால் வளர்ந்து அதன் மிக உயர்ந்த பதவிகளில் ஒன்றை வகித்தீர். ஆனால் நீர் உம் மகனின் பேராசைக்காக இந்த தேசத்திற்கே துரோகமிழைத்து விட்டீர். உம் மகன் கண்காணிப்பிலிருந்து தப்பிக்க உதவியதன் மூலம் நீர் செய்த பாவத்திற்கு என்ன தண்டனை வேண்டும் என்று நீர் நினைக்கிறீர்? இராஜசிம்மரால் பேச முடியவில்லை. அவர் கண்ணீருடன் மன்னரின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கோரினார். என்னை மன்னித்து விடுங்கள் மாமன்னரே, புத்திர பாசம் என் கண்களை மறைத்துவிட்டது. என் மகனை காப்பாற்றவே அப்படி செய்தேன். புத்திர பாசத்திற்காக தேச பாசத்தை மறப்பவன் ஒரு படைத்தலைவனாக இருக்க தகுதியற்றவன் என்றார் மன்னர். உம்முடைய பட்டங்கள், பதவிகள், சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படுகின்றன. நீர் உம் வாழ்நாள் முழுவதும் ஒரு சாதாரண கைதியாக உறையூர் சிறையில் உமது நாட்களை கழிப்பீர். இதுவே உமக்கான தண்டனை. ஒரு மாபெரும் படைத்தலைவனின் வாழ்க்கை ஒரு நொடியில் முடிவுக்கு வந்தது. அடுத்து வீரசேகரன் கைவிலங்குகளுடன் அழைத்து வரப்பட்டான். அவன் தன் தந்தையின் நிலையைக் கண்டு சிறிதும் கலங்கவில்லை. அவன் கண்களில் இன்னும் அந்த திமிரும் அடங்காத கோபமும் குடியிருந்தன. அவன் மீது தேசத்துரோகம், மன்னரின் ஆணைக்கு கீழ்ப்படியாமை, எதிரிகளுடன் கைகோர்த்தது, சோழ வீரர்களின் மரணத்திற்கு காரணமாக இருந்தது என பல குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்டன. அனைத்தையும் கேட்ட வீரசேகரன் ஏளனாகச் சிரித்தான். ஆம், நான் அனைத்தையும் செய்தேன். அதற்காக நான் வருந்தவில்லை. அவன் பேச்சு அவையையே திகைக்க வைத்தது.
ராஜேந்திர சோழரே என்று அவன் மன்னரை நேரடியாக அழைத்தான். நீர் உம் தந்தை ராஜராஜரின் நிழலில் வளர்ந்தவர். அவர் புகழைத் தவிர உமக்கென்று தனிப்பட்ட பெருமை ஏதுமில்லை. நான் என் தந்தையின் நிழலில் வளர விரும்பவில்லை. நான் சுயமாக ஒரு பேரரசை கட்ட விரும்பினேன். அதற்காக நான் சங்கிராமனுடன் கைகோர்த்தேன். இதில் என்ன தவறு? தவறு உன் பேராசையில் இருக்கிறது வீரசேகரா என்றார் மன்னர் நிதானமாக. திறமையால் உயர்வதை விடுத்து துரோகத்தால் உயர நினைத்ததுதான் நீ செய்த தவறு. துரோகமா என்று சிரித்தான் வீரசேகரன். வரலாற்றை வென்றவர்கள்தான் எழுதுகிறார்கள். இன்று நீ வென்றாய், அதனால் நான் துரோகி. ஒருவேளை நான் வென்றிருந்தால் நீ வீழ்ச்சியடைந்த மன்னனாக இருந்திருப்பாய். நான் ஒரு புதிய பேரரசனாக இருந்திருப்பேன். அவன் பேச்சில் எந்தவிதமான குற்ற உணர்ச்சியும் இல்லை. அது அவையையே மேலும் கோபமூட்டியது. உன் கடைசி ஆசை என்ன என்று கேட்டார் மன்னர். வீரசேகரன் ஒரு கணம் யோசித்தான். அவன் கண்கள் அவையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கின. என் இறுதி ஆட்டம் இன்னும் முடியவில்லை. நான் ஆதவனுடன் ஒரு முறை மோத விரும்புகிறேன். ஒரு வாழ் சண்டை. அதில் யார் வென்றாலும் அதுவே இறுதி தீர்ப்பாக இருக்கட்டும். அவனை கொல்லும் வரை என் ஆன்மா சாந்தி அடையாது. அவன் கோரிக்கை விந்தையாகவும் ஆணவம் நிறைந்ததாகவும் இருந்தது. மன்னர் சிரித்தார். ஆதவன் இங்கே இல்லை. அவன் கடாரத்தில் நீ விட்டுச் சென்ற சதிவேலைகளை சரி செய்து கொண்டிருக்கிறான். அவன் நீ மோத தகுதியானவன் அல்ல. அவன் ஒரு நாயகன், நீ ஒரு பிடிப்பட்ட கைதி. அப்படியானால் அவனுக்கு பதிலாக அவன் காதலி முல்லையுடன் நான் மோதலாமா என்று கேட்டான் வீரசேகரன். அவன் குரலில் கொடிய வஞ்சகம். அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் அவையில் இருந்த வைத்தியர் ஆத்திரேயப்பட்டரின் முகம் கோபத்தில் சிவந்தது. மன்னர் ராஜேந்திர சோழரின் கண்களும் சுருங்கின. உன் நீசத்தனத்திற்கு ஒரு எல்லையே இல்லையா வீரசேகரா என்று கர்ஜித்தார் மன்னர். சரி, என் இறுதி ஆசையை நிறைவேற்ற முடியாது என்றால் எனக்கு மரண தண்டனையை கொடுங்கள். நான் அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் வீரசேகரன். அவன் எதையோ திட்டமிடுகிறான் என்பது அவன் கண்களில் தெரிந்தது. மன்னர் தன் இறுதி தீர்ப்பை அறிவித்தார். தேசத்துரோகி வீரசேகரனுக்கு நாளை காலை பொதுமக்கள் முன்னிலையில் சிரச்சேதம் செய்து மரண தண்டனை நிறைவேற்றப்படும். வீரசேகரன் அந்த தீர்ப்பை கேட்டுச் சிரித்தான். அவன் சிரிப்பில் ஒரு பயங்கரமான ரகசியம் ஒளிந்திருந்தது. அன்று இரவு வீரசேகரன் தன் இருக்கரைச் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். அவன் தன் மரணத்தை எதிர்பார்த்து அமைதியாக இருப்பது போல தெரிந்தான். ஆனால் அவன் உள்ளுக்குள் தன் இறுதி ஆட்டத்திற்கான காய்களை நகர்த்திக் கொண்டிருந்தான். அவன் தன் தந்தை இராஜசிம்மரின் மூலம் சிறைக்காவலர்கள் சிலருக்கு பெரும் இலஞ்சம் கொடுத்திருந்தான். அவன் ஒரு கடைசி வாய்ப்பிற்காக காத்திருந்தான்.
நள்ளிரவை தாண்டியதும் அந்த வாய்ப்பு வந்தது. அவனுக்கு விசுவாசமான ஒரு காவலன் அவன் அறைக்கதவை திறந்து அவனுக்கு ஒரு கத்தியை கொடுத்தான். சீக்கிரம் இளவரசே, நகருக்கு வெளியே உங்களுக்காக குதிரைகள் காத்திருக்கின்றன என்றான் அந்த காவலன். வீரசேகரன் அந்தச் சிறையிலிருந்து தப்பித்தான். ஆனால் அவன் நகரை விட்டு வெளியேறவில்லை. அவன் நோக்கம் தப்பிப்பதல்ல, பழிவாங்குவது. அவன் நேராக வைத்தியர் ஆத்திரேயப்பட்டரின் இல்லத்தை நோக்கி சென்றான். ஆதவன் மீது கொண்ட கோபத்தை அவன் காதலி முல்லையின் தந்தை மீது காட்டத் திட்டமிட்டான். முல்லையின் தந்தை அங்கே இல்லை. அவர் அரண்மனை வைத்தியசாலையில் தங்கியிருந்தார். வீட்டில் பணியாளர்கள் மட்டுமே இருந்தனர். வீரசேகரன் அந்த வீட்டுக்குள் நுழைந்து ஆத்திரேயப்பட்டரின் பொக்கிஷமான மருத்துவ ஓலைச்சுவடிகள் அனைத்தையும் தீயிட்டு கொளுத்தினான். பல தலைமுறை அறிவின் பொக்கிஷம் அவன் வஞ்சகத் தீயில் சாம்பலானது. பின்னர் அவன் தன் இறுதி இலக்கை நோக்கி சென்றான். அது கங்கை கொண்ட சோழீச்சரம் கோயில். அவன் யாருக்கும் தெரியாமல் கோயிலின் கருவறைக்குள் நுழைந்தான். அங்கே அவன் ராஜேந்திர சோழரின் குலதெய்வமான சிவலிங்கத்தை சேதப்படுத்தினான். இது ஒரு மன்னனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அவமானம். தன் பழிவாங்கும் படலத்தை முடித்துக்கொண்டு அவன் கோயிலை விட்டு வெளியேறும்போது அவன் சற்றும் எதிர்பாராத ஒன்று நடந்தது. கோயிலுக்கு வெளியே நூற்றுக்கணக்கான சோழ வீரர்கள் கையில் தீப்பந்தங்களுடன் அவனை சூழ்ந்து நின்றனர். அவர்களுக்கு தலைவராக சேனாபதி மார்த்தாண்டர் நின்று கொண்டிருந்தார். வீரசேகரன் திகைத்தான். இது எப்படி? மார்த்தாண்டர் புன்னகை செய்தார். நீ தப்பிப்பாய் என்று நம் மன்னருக்கு முன்பே தெரியும் வீரசேகரா. அதனால்தான் நீ செல்லும் ஒவ்வொரு அடியும் எங்களால் கண்காணிக்கப்பட்டது. நீ உன் கைகளாலேயே உன் சமாதியை தோண்டிக் கொண்டாய். வீரசேகரனின் இறுதி ஆட்டம் அவன் எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக முடிந்திருந்தது. அவன் தப்பித்து பழிதீர்த்து ஒரு நாயகனாக மரணமடைய விரும்பினான். ஆனால் அவன் தன் சொந்த வலையில் சிக்கி தன் குலத்திற்கே நீங்காத களங்கத்தை ஏற்படுத்திவிட்டு ஒரு நீசனான துரோகியாக பிடிபட்டிருந்தான். அவன் இறுதி பயணம் மரணத்தை நோக்கி அல்ல, அதைவிட கொடிய சரித்திரத்தின் பக்கங்களில் ஒரு அழிக்க முடியாத கறையாக பதியும் அவமானத்தை நோக்கி தொடங்கியது.